ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்திற்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நாம் அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எளிமையான முறையில் நம் இஷ்ட தெய்வத்தை நம்மிடம் இழுத்து வரக்கூடிய பலகாலத்து தாந்திரிக ஆகர்ஷண முறை. சரிங்களா? இது பெரும்பாலும் யாருக்கும் அதிகமாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த முறை பயன்படுத்தி எந்த தெய்வங்களையும் அழைக்கலாம். ஆனால் துஷ்ட சக்திகளை, ஆவிகளை, பேய் பிசாசுகளை, துர்தேவதைகளை இது இதெல்லாம் எதையுமே அழைக்க முடியாது. ஆனால் உறுதியாக எந்த தெய்வத்தையும் அழைக்கலாம். சரிங்களா? முதல்ல இதுக்கு தேவையான எளிமையான பொருட்களையும் மூலிகைகளையும் பார்ப்போம். சரிங்களா? அஞ்சு வகையான எண்ணெய். சரிங்களா? அஞ்சு வகையான எண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கோபுரம் தாங்கி மூலிகை, சென்னாயிருவி மூலிகை, விஷ்ணுகிராந்தி மூலிகை, இது வந்து முழு செடியையும் பயன்படுத்துங்க. வெள்ளை இருக்க மூலிகையை பொறுத்த வரைக்கும் பூ இல்லாட்டி வேற மட்டும் பயன்படுத்துங்க. அப்புறமேட்டு ஏலக்காய், லவங்கம், வெண்கடுகு, பச்சை கற்பூரம், மொத்தமாகவே மூலிகை சே பொருட்களும் சேர்த்து ஒம்பது தான். சரிங்களா? எண்ணிக்கையில் ஒம்பது தான் வரும். முதல்ல மேலே சொன்ன மூலிகைகளை வந்து முறைப்படி காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு எடுத்துக்குங்க. வெள்ளை இருக்க மூலிகை மட்டும் பூ இல்லாட்டி வேற மட்டும் பயன்படுத்தினா போதும். சரிங்களா? மற்ற அனைத்து மூலிகையையும் வந்து முழு செடியும் பயன்படுத்துங்க. மண் இல்லாமல் சுத்தமாக பயன்படுத்துங்க. அனைத்து மூலிகையுமே எல்லாத்தையும் வந்து நிழலில் உலர்த்தி நல்லா காய வைங்க. சரியா? அப்புறமேட்டு வெள்ளிக்கிழமை போல் ஒரு ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து சுத்தபத்தமாக ஆனதுக்கப்புறமேட்டு விளக்கு பூஜை அறையில் வந்து தூப தீபம் போடுங்க. உங்கள் விநாயகர் பெருமானோ குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை வேண்டுங்க. அப்புறம் வந்து இந்த எல்லா மூலிகையும் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அஞ்சு வகையான எண்ணெயில் வந்து போட்டுருங்க. சரிங்களா? இந்த அஞ்சு வகையான எண்ணெயிலே வந்து இந்த எல்லா மூலிகைகளையும் வந்து போட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு ஏலக்காய், லவங்கம், வெண்கடுகு, பச்சை கற்பூரம். சரிங்களா? இது எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக இடித்து அதை நச்சு நசுக்கிடுங்க. அந்த எண்ணெயில் போட்டுருங்க. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நீங்கள் போட்டதை வந்து இந்த போட்ட அந்த எண்ணெயில் போட்டுருக்கிற பொருட்களை வந்து மேலே வந்து ஒரு வெள்ளை துணியில் வந்து வேடு மாதிரி வச்சு கட்டிடுங்க. வேடு கட்டுவாங்கள்ல பாத்திரத்துக்கு சுற்றிலும் அந்த வெள்ளை துணியில் வந்து வேடு, வெள்ளை துணியில் வந்து வேடு கட்டுவாங்கள்ல, அது மாதிரி வேடு கட்டிடுங்க. வேடு கட்டி அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு எலுமிச்சை பழம் பலி கொடுத்து தூப தீபம் காமிச்சு உங்கள் பூஜை அறைக்கு வந்து ஓரமாக யாருக்கும் இடைஞ்சலாத மாதிரி ஓரமாக வச்சுருங்க. சரிங்களா? கரெக்டாக இருபத்தி நாலு கழித்து இருபத்தொன்று நாள் இருபத்தோரு நாள் கழித்து அந்த வேடு கட்டினதை அவுத்து திறந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அஞ்சு வகையான எண்ணெயில் வந்து அந்த மூலிகை ஃபுல்லாக ஊறி போய் சாறு இறங்கி நாம் போட்ட பொருட்கள் எல்லாம் ஊறி ஒரு எண்ணெய் மாதிரி வந்து எப்படி சொல்கிறது, கொல கொலன்னு ஒரு தைல பக்குவத்துக்கு வந்துடும். எப்படி தைலம், சரிங்களா? இது வந்து மூலிகை தைல எண்ணெய், மூலிகை தைலம் அது மாதிரி வந்துடும். சரிங்களா? ஒன்றும் இல்லை, இந்த எண்ணெய் எடுத்து வச்சு திரி போட்டு விளக்கு ஏற்றுனீங்கன்னா போதும். விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றுனா மட்டும் போதும். சரிங்களா? இதோ இந்த தீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு நல்ல வாசனை வரும். சரிங்களா? இந்த தீபம் இந்த விளக்கு ஏற்று இந்த எண்ணெயில் தீபம் ஏற்றும் போது, இந்த தைல எண்ணெயில் தீபம் ஏற்றும் போது ஒரு விதமான வாசனை வரும். இந்த தீபத்துக்கு இந்த எண்ணெய்க்கு பார்த்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களும் தேவதா ஆகர்ஷணமாகும். சரிங்களா? உங்கள் இடத்துக்கு அருகாமையில் அனைத்து தெய்வங்களும் சரி, உங்கள் வீட்டில் உள்ள தெய்வம் மட்டும் இல்லை, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள தெய்வம், உங்கள் இடத்துக்கு அரு அருகாமையில் உள்ள அனைத்து விதமான தெய்வங்களும் அந்த இடத்துக்கு ஓடோடி வரும். அப்படி ஆகர்ஷணமாகும். அதாவது அனைத்து தெய்வங்களும் கட்டி மயக்கி இழுக்கும் இந்த இது. சரிங்களா? நீங்கள் எந்த மந்திரமும் சொல்லி அழைச்சாலும் சரி, அந்த இடத்துக்கு நீங்கள் அழைச்ச அந்த தெய்வம் வந்து ஓடோடி வரும். சரிங்களா? இது அந்த காலத்தில் குறி சொல்ல ரகசியமாக பயன்படுத்தின முறை. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து தெய்வம் வந்து அருள்வா அருள் வரும், ஆனால் முழுமையாக இறங்கி ஒழுங்காக சொ சொல்லாதப்ப இந்த தீப முறையை வந்து பயன்படுத்துவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அவங்க உடம்புல அந்த அழைச்ச தெய்வம் வந்து மயங்கி போய் அப்படி இறங்கும். அப்படியே அவங்கள விட்டு போகவே போகாது. நாமளே நாமளே வந்து அனுப்புகிற வரைக்கும் அவங்க அந்த உடம்ப விட்டு அந்த தெய்வம் வந்து போகாது. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா வந்து குல தெய்வம், அவங்க விரும்பின தெய்வம் வீட்டுக்கு வராமல் இருக்கும். அதுபோல் பிரச்சனை வந்து இருக்கிறவங்க இந்த தைல எண்ணெயை வந்து தொடர்ந்து தெய்வமாக உங்கள் பூஜை அறையில் போடும்போது மனம் இறங்கி மயங்கி போய் உங்கள் தெய்வம், இஷ்ட தெய்வம், குல தெய்வம் எல்லாமே வருவாங்க அந்த இடத்துக்கு. சரிங்களா? அப்புறம் அது மாதிரி தான் தெய்வீக தியானம் பண்ணுறவங்க, தெய்வீக உபாசனை, தெய்வீக சித்து இதெல்லாம் எடுக்கிறவங்க இந்த முறையை பயன்படுத்தினா வெகு விரைவில் சித்தாகும். சரிங்களா? கை மேலே பலன் கொடுக்கும், பரிபூரணமாக முழுமையாக பெறலாம். சரிங்களா? இந்த தீபத்தை தீபத்தை வீட்டில் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் மாலை ஆறு மணிக்கு மேலேயும் சரி, இல்லை கடைகளில் வியாபார ஸ்தலங்களில் இந்த தைல தீபத்தை போட்டிங்கன்னா அந்த இடமே தெய்வீகமாக அப்படியே லட்சுமி கடாசமாக இருக்கும். சரிங்களா? நாங்களும் அதாவது மாந்திரிகளும் நாங்களும் பார்த்திங்கன்னா இந்த தேவதா வசியம் எடுக்கிறப்ப மிகப்பெரிய பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் இந்த தைல தீபத்தை வந்து பயன்படுத்துவோம். ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். சரிங்களா? இப்போ உள்ள நடைமுறைக்கு யாரும் இதை அதிகமாக பயன்படுத்துறது கிடையாது. சரிங்களா? ஏன்னா இது யாருக்குமே அதிகமாக தெரியல.
பழங்காலத்தில் பயன்படுத்தின தாந்திரிக ரகசிய முறை இது. முழுக்க முழுக்க நன்மையான விஷயத்திற்கு அனைவரும் பயன்படுத்தக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த எளிய முறையை தான் சொல்லி கொடுத்துருக்குறேன். சரிங்களா? இது உங்களுக்கு வந்து சாதாரணமாக தெரியலாம். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு சாதாரணமாக தெரியலாம். நான் உண்மையாலுமே சொல்கிறேன், அனைவரும் தயவுசெய்து சோதித்து பாருங்கள். சரிங்களா? நம்பிக்கையாக முழு மனதார கடையில் வந்து பிரச்சனையாக இருக்குது, வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, இல்லை தெய்வீக அனுகிரகம் வேணும், கடாட்சம் வேணும் அப்படின்னா இதை பயன்படுத்தி பாருங்கள். சரிங்களா? முழுமையாக வேலை செய்யும். சரிங்களா? கை மேலே பலன் உங்களுக்கு. சரிங்களா? அனைவரும் சோதித்து பாருங்கள், நம்பிக்கையாக பண்ணுங்கள், நம்பிக்கையாக செய்யுங்க. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.